கோவை மாவட்டத்தில் கடந்த மூன்று மாதங்களாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளுக்கூடிய விவசாயிகள் மேட்டுப்பாளத்தில் துவங்கி மறுக்கிற வரை குறிப்பாக நரசிபுரம் தொண்டாமுத்தூர் மதுராயபுரம் தேவராயபுரம் போன்ற பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார்க்கு பகுதிகளில் கடந்த முப்பது ஆண்டுகளாக கரடுமலை குப்பனூர் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயிகள் மண்ணை எடுத்து விட்டார்கள் செம்மண்ணை கடத்தி விட்டார்கள் இவர்கள் குற்றவாளிகள் என்று புதிதாக ஒரு கண்டுபிடித்து அதாவது மனிதர்கள் கண்டுபிடிக்கவில்லை தோன் மூலியமாக வந்து இதெல்லாம் விவசாயிகள் மண்ணை திடிவிட்டார்கள் என்று கோட் உத்தரவு என்கிற பெயரில் அதிகாரிகள் ஆய்வு செய்து ஐநூற்று ஐநூறுக்கு மேற்பட்ட விவசாயிகள் மீது ஏராளமான விவசாயிகள் மாவட்டம் முழுக்க பன்னிமடையிலிருந்து கோவனூர் வரைக்கும் மேட்டுப்பாளை வரைக்கும் மதுக்கரை வரைக்கும் சூலூர் போகம்பட்டி நான் சொல்ற இதர பதிகள் முழுக்க விவசாயிகள் மீது கிராவலை திருடிவிட்டார்கள் செம்மண்ணை திருடிவிட்டார்கள் என்று ஒரு அபதார தேவையற்ற குற்றச்சாட்டை நீதிமன்ற உத்தரவு என்கிற பெயரில் அதிகாரிகள் ஆய்வு செய்தார்கள் ஆய்வு செய்த அதிகாரிகள் எல்லாம் மணலை கடத்தவனும் தப்பி விட்டான் செம்மண்ணை கொள்ளையடித்தவனும் தப்பிவிட்டான் இவ்வளவு கோடி கோடி ரூபாயை சம்பாதிச்சது யாருக்கும் தெரியாது அவங்களுக்கு தெரியும் ஆனால் அப்பாவி விவசாயிகள் இப்பொழுது நான் அரசுக்கு சொல்வது இப்பொழுது கோயம்புத்தூர் கட்டப்பட இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போலீஸ் கமிஷனர் அலுவலகம் மேம்பாலங்கள் இவ்வளவும் எடுத்தார்கள் கள்ளும் மண்ணும் எடுத்தார்கள் விவசாயி திடன் என்றால் கட்டப்பட்ட கட்டடங்கள் எது எடுக்கப்பட்டது ஆகவே கட்டடத்தை எங்கே இடிக்க வேண்டும் கலெக்டர் அலுவலத்தையும் இடித்து விடுங்கள் மேம்பாலத்தையும் இடித்து விடுங்கள் புறவழிச்சாலைக்கு எடுக்கப்பட்ட அத்தனையும் அடித்து ஒழித்து விடுங்கள் மீது போடுமேயானால் இந்த திருட்டு மண்ணை எடுத்துக் கொண்டு வந்து கட்டடம் கட்டவும் சரிதானா உத்தரவு கூட நீதிமன்ற நீதிமன்ற கட்டடம் எங்கே இருக்கிறது விவசாயிகள் எடுக்கப்பட்ட கட்டடத்தில் தானே நீ உத்தரவு ஆகவேதான் இத்தனை விவசாயி மீது அப்பா விவசாயி மீது போர் தொடுக்குமானால் உருவாக்கப்பட்ட கட்டடங்கள் அனைத்தும் இடிக்கப்பட வேண்டும் என்று விவசாயிகள் கேட்கிறோம் ஒரு விவசாயிங்கூடம் கூட நீங்கள் வழக்கு போடுவதை நாங்கள் அனுமதிக்க வேண்டும் ஒரே ஒரு ஒரு ஒன்று உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அனைவரும் வந்து பார்க்கலாம் இப்பொழுது மண் வேண்டும் என்கிறார்கள் மண் விவசாயி கொடுக்கிறோம் இலவசமாக கொடுக்கிறோம் எடுக்க முடியுமா வாருங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் ரோடும் போடுங்கள் நீங்கள் கட்டடம் கட்டுங்கள் விவசாயிக்கு பணம் கொடுக்க வேண்டாம் ஆனால் போடப்பட்ட வழக்கை நீங்கள் வாபஸ் வாங்க வேண்டும் ஒரு என்ன கருணாமில் விவசாயி ஒரு பதினஞ்சு ஏக்கரை வைத்திருக்கிறார் ஒரு பிடி மண்ணும் கூட அவர் எடுக்கவில்லை மேடும் பள்ளமாக இருந்ததை சமன் செய்த பாவத்திற்காக அவர் மீது ஒன்றரை கோடி ரூபாய் அவதாரம் வைத்திருக்கிறார்கள் என்ன கொடுமை இது ஆகவேதான் அதே போல அரசாங்கமே எல்லாம் விவசாயிகள் குழி தோண்டி மலைசி மழை நீர் சேகரையை பண்டைக்குட்டி அமையுங்கள் பண்ணை குட்டை அமைக்க வேண்டும் என்று அரசு உத்தரவு பண்ணை குட்டை அமைத்த விவசாயிகள் என்று சொல்லுகிறார் இப்பொழுது இந்த பத்து ஆண்டு கரும்பு கடலக்காய் வெங்காயம் மஞ்சள் தென்னை இத்தனை விவசாயிகள் இவர்களுக்கெல்லாம் யார் கொடுத்திருக்கார்கள் பூராமே ஆதாரம் இருக்கிறது பியோ கொடுத்திருக்கார் அடங்கல் கொடுத்திருக்கார் சிட்டாவில் இருக்கிறார் விவசாயிகளுக்கு கடன் கொடுத்திருக்கிறார்கள் இவ்வளவு ஆதாரம் இருந்தும் நீங்கள் மண்ணை தேடிவிட்டாய் என்று ஒரு அபராதத்தை சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது நாங்களும் நீதிமன்றம் போவோம் நாங்களும் தெருவிலே போராடுவோம் வந்திருப்பது ஐநூறுக்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வந்திருக்கிறோம் இப்படி தொடர்ந்து எங்கள் போராட்டம் நடைபெறும் ஆகவேதான் பத்திரிகையாளர் சந்திப்பு என்கிற வகையில் உங்களுக்கு நாங்கள் உங்கள் முன்னால் அரசாங்கத்துக்கு சொல்வது மறு ஆவி செய்ய வேண்டும் திரும்பப்பட்ட அத்தனை விவசாயிகள் போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் நீதிமன்றம் உத்தரவு எங்கள் மீது தொடுக்குமே அனைத்தும் இடிக்கப்பட வேண்டும் முடியுமா முடியவருக்கு அரசாங்கத்துக்கு தைரியம் இருக்கிறதா என்பதுதான் நாங்கள் கேட்க வேண்டும் ஆனால் இத்தமான தவறான நடவடிக்கையை விவசாயிகள் மீது இப்பொழுது சட்டமன்ற தேர்தல் ஓராண்டுக்கு வரப்போகிறது இந்த ஓராண்டு வரக்கூடிய என்ற நேரத்தில் கோவை மாவட்ட விவசாயிகள் மத்தியில் இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருக்கிறது உங்கள் ஊரிலே செங்கல் எடுக்க முடியாது மண் எடுக்க முடியாது கல் எடுக்க முடியாது இந்த இந்த மாவட்டத்திலே பிறந்தவரெல்லாம் இடம் வாங்கி வைத்திருந்தால் உனக்கு வீடும் கட்ட முடியாது மண்ணும் எடுக்க முடியாது தப்பு செய்தனே தண்டிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கிறோம் எந்த விவசாயியும் இயற்கையை சோறையாட மாட்டான் மரத்தை வெட்ட மாட்டான் கல்லை எடுக்க மாட்டான் அம்மா அனுமதிக்கு உட்பட்ட இடங்களில் எழுதுகள் தவறு செய்த மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு முடிந்துவிட்டது மீண்டும் இத்தகைய தவறான செய்தியை தவறான தகவலை பரப்பக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் எனவே தமிழக அரசும் இது குறித்து ஆய்வு செய்து அறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராட்டத்தின் மூலம் கேட்கிறோம் இது தொடர் அப்ராட்சிமெண்டா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் தொகை ஒன்றரை கோடி ஒரு கோடி இருபது லட்சம் முப்பது ஒன்னே ஒன்று ஒரு விவசாயி ஒரு இருபது சென்ட் நிலத்தை வாங்கி வீடு கட்டுவதற்காக அவனுக்கு முப்பது லட்சம் அவதான் வீடு கட்டுவதற்கு இடம் வாங்கி மண்ணை தோண்டி அவன் சமன்படுத்துறதுல அவனுக்கு முப்பது லட்சம் இது என்ன இது ஒரு கண்டுல வெண்ணை இன்னொரு சுண்ணாம்புமா இது வருவாய்த்துறை இது துறை கணக்கெடுத்து சொல்லி பிறகு வருவாய் தேர்வு மூலியமாக இந்த மதிப்பீடு செய்திருக்காங்க இரண்டும் தப்பு ஆட்சேபணம் முறையீடு தவறு என்று சொல்லி இருக்கிறோம் விவசாயிகள் குறைதீப்பிடத்தில் தனிமனு மக்கள் குறைதீப்பு மையத்திலையும் கொடுத்தோம் இப்பொழுதும் கொடுக்கிறோம் இப்ப போராட்டத்தை சொல்கிறோம் அடுத்தது நாங்களும் பல்வேறு வடிவங்களான போராட்டங்களை கையில் எடுக்கிறோம் நீதிமன்றமும் போவோம் நீதி கிடைக்கும் வரைக்கும் தொடர்ந்து போராடுவோம் நன்றி